இந்த 12 ராசிகளையும் முதன்மையான ராசி மேசம். அந்த மேசத்திற்கு அடுத்து இரண்டாவதா வரக்கூடியது ரிஷபம் ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன, நன்மைகள் பெறுவதற்கு நீங்க என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சா ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற முடியும், உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, என்ன செஞ்சா பாதகமான விளைவிலிருந்து நீங்க தப்பிச்சு மீண்டு வர முடியும், எந்த விஷயத்துல கவனமா செயல்பட்டா மேலும் நன்மைகளை நீங்க பெற முடியும், இதை பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி அன்னை. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதம் கொண்ட 3 நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமையில தொடர்ந்து மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வாருங்கள். எல்லா விதமான நன்மைகளும் உங்களை வந்தடையும். ஏன்னா உங்களுடைய ராசிக்குரிய கடவுளே மகாலட்சுமி அன்னை தான். அதனாலதான் இந்த வழிபாடை செய்யுங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றோம். அதே போல இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்னு இப்ப சொன்னோம் இல்லையா, உங்களுடைய ராசிக்குரிய சின்னம் எருதுவா இருக்கு ரிஷப ராசி. இதனால நல்ல ஒரு மன உறுதி கொண்ட நபர்களா நீங்க இருப்பீங்க. பெரும்பாலும் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்க ஓரளவுக்கு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய குடும்பத்துல பிறந்திருப்பீங்க. வாழ்க்கையில எல்லாவித இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் கொண்ட நபர்கள் நீங்க தான். உங்களோட வாழ்க்கையில என்னைக்குமே நன்மைகள் ஏற்பட இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க, நன்மை பிறக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களோட வாழ்க்கையில எல்லா விதமான நல்ல பயன்களையும் பெறவும், எல்லா விதமான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரவும், அதிபதி சுக்கிரன் சொன்னோம் இல்லையா, சுக்கிர பகவான வெள்ளிக்கிழமை தோறும் மல்லிகை பூ சாற்றி நீங்க வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு நன்மைகள் வரும். அது மட்டும் இல்லாம நீங்க சுக்கிர பகவானுக்கு இந்த இனிப்பு ஏதாவது நெய்வேத்தியமா வச்சு வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு எந்த விதமான பாதகமான பலன்களுமே ஏற்படாம சுக்கிர பகவான் உங்களை அரவணைப்பா பாத்துக்குவார். அது போல 6 மாசத்துக்கு ஒரு தடவையோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ நீங்க தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்குரிய ஆலயம்ங்க கஞ்சனூர் சுக்கிர பகவான் ஆலயம், அங்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் பலவும் உங்களோட வாழ்க்கையில வந்து சேரும். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலுமே ஏற்படக்கூடிய காரிய தடைகள், இந்த கஷ்டங்கள், இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடும். சுக்கிர பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு எல்லா விஷயத்திலும். உங்களுக்கு சுக்கிர பகவான் பிடிக்கும் என்றால் ஓம் கம் சுக்கிர பகவானே போற்றி அப்படின்னும், உங்களுக்கு மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் என்றால் ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா வித நன்மைகளும் பெற்று நீங்க நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே மன உறுதியோடு போராடக்கூடியவங்க தாங்க நீங்க. உங்களுக்கு வந்திருக்கும் நாட்கள்ல ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, எந்த விஷயத்துல எல்லாம் நீங்க கவனமா செயல்படணும், அப்படி கவனமா செயல்பட்டா என்ன மாதிரியான நன்மைகளை நீங்க பெற முடியும் அப்படிங்கறது தான் நாம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களும், இதுல தெரியுற அனைத்து பிரச்சனைக்கான தீர்வுமே எளிய முறையில நீங்க பெற்றுக்கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் உறுதுணையா இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லுமே நம்பர் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்க, வாங்க நாம இப்போ இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கறத நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே இவங்க எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமா முடிவெடுத்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்க கலைநயம் மிளிரக்கூடிய சுக்கிர பகவான அதிபதியா கொண்டவங்க. அதனால எல்லா விஷயத்திலுமே மேன்மை நிறைந்த ஒரு சாதனையை படைக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில அமைய போகுது. இருந்தாலுமே செலவுகளுமே கொஞ்சம் அதிகரிக்கும். கொஞ்சம் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழல் கூட வரலாம், கவனமா இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையில அந்யோன்யம் அதிகரிச்சு காணப்படும். குடும்ப விஷயமா நீங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நல்லபடியான நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த மருத்துவ செலவுகளுமே இனி வரக்கூடிய காலத்தில் குறைந்து காணப்படும். அலுவலகத்துல உங்களுக்கு திருப்தியான போக்கு உண்டாகும். வேறு வேலைக்கு செல்லலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க கூட அதற்கான முயற்சியை நீங்க இந்த வாரம் எடுத்தீங்கன்னா நீங்க நினைச்ச வேலை கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான பல வாய்ப்புகள் வந்து சேரும். வியாபாரத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபம் இப்பொழுது கிடைக்கும். சிலர் எல்லாம் வாடகை வீட்டுல இருந்துகிட்டு சொந்த இடத்துல கடை திறக்கலாமோ இல்ல சொந்த இடத்துல வீடு கட்டலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கும். உங்களோட எண்ணத்தை நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து சேரும். இந்த வாரம் நீங்க மேற்கொள்ளக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுமே நல்ல பயன்களை கொடுக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்குமே இந்த வாரம் அப்படிங்கிறது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு வாரம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல கொஞ்சம் கூடுதலா வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். இது கொஞ்சம் மன கஷ்டத்தை கூட கொடுக்கலாம். ஆனா உங்களோட ரொம்பவும் பணி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி பணி சுமை காரணமா எந்த ஒரு விவாதமோ சண்டையோ செய்யாதீங்க. உங்களோட கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பா செஞ்சீங்கன்னா அதற்கான அங்கீகாரம் அப்பவே கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வியாபாரத்திலையும் சரி, தொழிலையும் சரி, வேலை செய்யறவங்களுக்கா இருந்தாலும் சரி, கரெக்டா செய்யக்கூடிய அனைத்து விஷயத்திலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம், அதற்கான அங்கீகாரம் அப்போதே உண்டாகும். ரிஷபராசி இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரக்காரருமே சிறப்பான முன்னேற்றம் பெற நீங்க தொடர்ந்து சுக்கிர பகவானை வழிபட்டு வருவதால் நன்மைகள் பலவும் வந்து சேரும்.
அதே போல உங்களுக்கு ஜென்ம ராசிக்கும் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒரு சில விஷயத்துல பதட்டங்கள் உண்டாகலாம். ஐயோ நாம இதை இப்படி செஞ்சுட்டோமே, சரியா இருக்குமா, இவங்க சொன்ன உடனே டக்குன்னு செஞ்சுட்டோம், இதுல ஏதாவது தப்பு வருமா அப்படிங்கிற மாதிரியான பதட்டங்கள் உண்டாகலாம். சூழ்நிலைக்கு தகுந்தது போல உங்களோட பணிகளை நீங்க கச்சிதமா செய்யுங்க. பதட்டத்திற்கு அதிகமா இடம் கொடுக்காதீங்க. பொறுமையா நிதானமா செஞ்சா எல்லாமே சிறப்பா செய்ய முடியும் உங்களால. வேலையின் மீது அக்கறை அதிகரிக்கும். அதே போல நினைச்சதை உடனே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் பிறக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்பு அதிகரிச்சு காணப்படும். உங்களுக்கு இரண்டாம் இட குருவால நீங்க எண்ணிய விஷயம் எண்ணியது போல நடக்கும். இது வரைக்கும் இழுபறியா இருந்த வேலையை கூட நீங்க ரொம்பவுமே சுலபமா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடி விலகும். தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கூடிய விரைவில் கை வந்து சேரும். அதே போல இந்த வாரம் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறதுனால உங்களோட அனைத்து செயல்களையுமே நீங்க கவனமா இருக்கணும். யோசிக்காம எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடாதீங்க. அதுவும் குரு பார்வையால உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய இந்த சூழ்நிலையில நீங்க அனைத்து விஷயத்திலையும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். இந்த வாரம் எதிர்ப்புகள் விலகி அனைத்து விஷயத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். வழக்கு விவகாரங்கள் வெற்றியடையும் வாய்ப்பை கொடுக்கும். உடல் நிலையில் இருந்த கோளாறுகள் நீங்கி உடல்நிலை சரியாகும். மருத்துவ செலவுகள் குறையும். அதன் பிறகு இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சாதகமா என்ன நடக்கும்னு பார்த்தா, ராசிநாதன் பலம் பெற்றிருக்கிறாரு இப்போ. இதனால மற்ற தோஷங்கள் குறிச்சு நீங்க பெருசா கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இப்பொழுது உச்சம் பெற்றிருக்கிறார். இவர் 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது எல்லா விதமான நன்மைகளுமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த சமயத்துல நம்பிக்கை அதிகரிக்கும். வணிகத்தில் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவி உறவுகள் அன்பை கொடுக்கும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய யோகம் உண்டாகும். அதே நேரம் ஜென்ம குரு நகர்ந்து தன குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறது சிறந்த ஒரு நன்மை தரக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான வாய்ப்புகளும் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் வரும் பொழுது அதை பயன்படுத்திக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறத கவனம் செலுத்துங்க. சிரமங்கள் மாறக்கூடிய நேரம் தாங்க இந்த வாரம். மாமன் மைத்துனர் போன்ற தாய் வழி உறவுகள் மகிழ்ச்சியை உங்களுக்கு உண்டாக்கும். முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு தகுந்த நேரத்துல உதவியா இருப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த உதவி எதிர்பார்த்த நேரத்துல கிடைக்கும். இதுவரைக்கும் ஏமாற்றமா இருந்த விவசாயிகளுமே நீங்க நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை பெற போறீங்க. இதுவரைக்கும் நிறைய விஷயத்துல ஏமாந்த விஷயம் கூட உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல விதமா நடந்து முடியக்கூடிய யோகத்தை கொடுத்திருக்கு. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசியில புதன் அமர்ந்து இருக்கிறதுனால திடீர்னு எதிர்பாராத பயணங்கள் செய்ய வேண்டியதா இருக்கும். ஜென்மத்தில் சூரியன் இருக்கிறத மறந்துடாதீங்க. இதனால அலைச்சல் கொஞ்சம் அதிகரிச்சுதான் இருக்கும். உஷ்ண நோய்களும் சரும நோய்களும் அவ்வப்போது ஏதாவது பிரச்சனையை கொடுக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை வரும்பொழுது உடனடியா மருத்துவரை அணுகிறது நல்லது. நீங்களா வீட்டு வைத்தியம் செய்யாம மருத்துவரை அணுகி தகுந்த ஆலோசனை பெற்று மருத்துவம் பார்த்தா நல்லதா இருக்கும். பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்பும் உங்களை நெருங்காது.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் அனைத்தும் தீர பரிகாரமா நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வருவதன் மூலம் மகத்தான நன்மைகளை ரிஷபராசி அன்பர்கள் பெற முடியும். அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் யாராச்சும் ரிஷபராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு.